இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் பதினோராம் அதிகாரம் முதல் வசனம் முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பியவர் வரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன்.
உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று உயிர்த்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை சந்திக்கிற பொழுதெல்லாம் சொல்லுகிறார். நீங்கள் எந்த வீட்டிற்கு சென்றாலும் முதலில் வாழ்த்துங்கள், அமைதியை கொடுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். இப்படி வாழ்க்கையிலே நோய்களினால் இன்னும் சமூக கட்டுகளினால் அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய மக்களுக்கு அமைதியை கொடுக்கும் இயேசு இந்த நாளிலே அமைதியை அல்ல வாளையே கொணர வந்தேன் என்று சொல்லுகிறார். ஏன் இப்படி சொல்லுகிறார் என்றால், தொடக்க கால கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து உண்மையாகவே உயிர்த்து விட்டார், அவர் மெசியா என்று ஏற்றுக்கொண்ட நபர்களில் ஒரே குடும்பத்தில் ஒருவர் ஏற்றுக்கொள்வார், இன்னொருவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார். இன்றும் நம் மத்தியிலே பார்க்கிறோம், ஒரே குடும்பத்தில் இருப்பார்கள், வெவ்வேறு சபைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரே குடும்பத்தில் இருப்பார்கள், வெவ்வேறு கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஒரே குடும்பத்தில் இருப்பார்கள், வெவ்வேறு கருத்துடையவர்களாய் இருப்பார்கள். ஒரே குடும்பத்தில் இருப்பார்கள், வெவ்வேறு மதங்களை பின்பற்றக்கூடியவர்களாய் இருப்பார்கள். இப்படியாக இருக்கிற பொழுது அங்கே அவர்கள் மத்தியில் இயல்பாகவே ஒரு பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தொடக்க கால கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு குடும்பத்தில் தந்தை இயேசுவை மெசியா என்று சொல்லுவார், ஏற்றுக்கொள்வார், இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லுவார். ஆனால் மகன் இல்லை, மெசியா இன்னும் வரவேண்டி இருக்கிறது என்று சொல்லுவார். அதே போல மருமகள் ஏற்றுக்கொண்டிருப்பாள், ஆனால் மாமியார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவராய் இருப்பார். இந்த பிளவு ஒரு ஆரோக்கியமான பிளவுதான். நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த பிளவுகளை ஏற்படுத்தவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஐயோ, உயிர்த்த இயேசுவை நம்பி நான் குடும்பத்திலிருந்து பிளவுபட்டு பிரிந்திருக்கிறேனே, நான் ஏமாந்து போய்விட்டேனோ என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறீர்கள். நான் இந்த பிளவை ஏற்படுத்துவதற்காகவே வந்தேன்.
அமைதியை அல்ல, இந்த பிளவை ஏற்படுத்தவே வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்காக நாம் ஒருவேளை புறந்தள்ளப்பட்டிருக்கலாம், நம்முடைய குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். அதற்காக சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு நிச்சயமாக கைமாறு உண்டு. இயேசுவின் பொருட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தியாகத்திற்கும் கடவுள் கைமாறு கொடுப்பார். ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போக மாட்டார் என்று சொல்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கிறிஸ்துவை அறிவித்ததற்காக, அவருடைய பணியை செய்ததற்காக நீங்கள் இழந்த ஒவ்வொரு இழப்பிற்கும் ஈடு இணையற்ற அருளை, ஆசீர்வாதத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். கடவுள் கொடுக்கக்கூடிய கைமாறு என்பது மேலானதாய் இருக்கும். அவருடைய ஆசீர்வாதம் என்பது நிலையானதாய் இருக்கும். எனவே இதோ நீங்கள் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றியதனால் அரசின் சலுகையை இழந்திருக்கலாம், உடைய வாழ்க்கையில ஒரு பெரும் முன்னேற்றத்தை இழந்திருக்கலாம். அதற்கெல்லாம் கடவுள் நிச்சயமாக கைமாறு கொடுப்பார். இதோ கிறிஸ்துவை பின்பற்றியதற்காக உங்கள் குடும்பத்திலிருந்து நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு நீங்கள் மிக நெருக்கமானவராயிருப்பீர்கள். ஆம், ஏனென்றால் ஒரு மறைசாட்சியைப் போல ஒரு சான்று பகரக்கூடிய வாழ்க்கையை, ஒரு தியாக வாழ்க்கையை இயேசுவுக்காக அவரை ஏற்றுக்கொண்டதற்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் உங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பொருட்டு நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தால் பெருமை கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். இதோ இந்த நாளிலும் கிறிஸ்துவின் பொருட்டு நாம் அவருடைய ஊழியர்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார், அவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்று சொன்னார். அந்த கிறிஸ்துவின் பொருட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட மனிதர்களுக்கு நாம் துணை நிற்கிறோம் என்று சொன்னால் அதற்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் உண்டு. இதோ நீங்கள் கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் செய்யக்கூடிய ஒவ்வொரு தியாகத்திற்கும் ஆண்டவர் மேலான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நான் உங்களுக்கு கைமாறு கொடுக்கிறேன் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. ஒவ்வொருடைய குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் நாங்கள் இழக்கக்கூடிய ஒவ்வொரு இழப்பிற்கும் நீர்தாமே எங்களுக்கு கைமாறு கொடுப்பீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். உங்களுடைய வாழ்வியல் தடைகளையெல்லாம் தாண்டி செல்வதற்கு, மகிழ்ச்சியோடு கடந்து செல்வதற்கு மேலான அருளை ஆசீர்வாதத்தை பொழிவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பீராக, நீரே அவர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, இதோ கடன் பிரச்சனைகளோடு வட்டியை கூட கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். அவர்களுக்கு தேவையான பொருளாதார ஆசீர்வாதங்களை கொடுத்து இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறும்படியாய் செய்வீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள், பிளவுகள் எல்லாம் மாற வேண்டும். ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஒற்றுமையோடு இருக்கவும் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, எங்களுடைய நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய், திருச்சபையுடைய தலைவர்கள் மக்களை சரியான பாதையிலே வழிநடத்தும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, உலக நாடுகளிடையே போர்கள் நீங்கி அன்பும் அமைதியும் பெருக்கெடுத்து ஓடுவதாக. இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடத்தை கொடுத்து ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு இருந்தருளும், எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருளும். எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்விற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளுக்கு திருமண வரன்களை அமைத்து கொடுப்பீராக, குழந்தை செல்வங்களை கொடுப்பீராக. ஆண்டவரே, படித்த படிப்பிற்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல ஊதிய உயர்வையும் வேலை வாய்ப்பையும் உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தருளும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். அவர்கள் விரும்புவதற்கு மேலான நன்மைகளை செய்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. எங்கள் கண்ணீர், கவலைகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றித் தருவீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.